Can I challenge the Tamil Nadu churches? Even as we are about to offer this missionary, or we sow this missionary as a seed in this land. மலேசியாவிலிருந்து அவங்க வந்து இங்க மிஷனரியா இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் முப்பதாயிரம் சபைகள் இருக்கு. தமிழ்நாட்டில் இன்னும் பத்தாயிரம் கிராமத்தில் சபை இல்லை. I'm just sharing our heart. இந்தியாவில் நாலு லட்சம் கிராமத்தில் இன்னும் சபை இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பதாயிரம் சபைகள் இல்லை ஒரு ஐயாயிரம் சபைகள், ஒரு ரெண்டாயிரம் சபைகள், ஆளுக்கு ஒரு இரநூறு கிராமத்தை பொறுப்பெடுத்தா இந்தியாவில் அடுத்த பத்து வருஷத்துக்குள்ள டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ள இந்தியாவில் எல்லா கிராமத்துலையும் சபைன்னு நிலைமையை கொண்டு வந்துடலாம்.
ஊழியம் பண்ணாங்களா? அதே மாதிரி ஒரு குஜ இதில் குஜராத்தில் ரெண்டு மிஷினரி இருந்தாங்க. அவங்க வந்து ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே வெளிநாட்டுக்காரங்க. ஆ வெளிநாட்டுக்காரங்க வந்து ஊழியம் பண்ணாங்க. அந்த க கணவனையும் ரெண்டு பிள்ளைகளையும் மக்கள் என்ன செய்தாங்க, தீவிரவாதிங்க காரோட எரிச்சிட்டாங்க காரோட எரிச்சிட்டாங்க. அவங்கள வேணால் மிஷினரின்னு ஒத்துக்கலாம். ஏன்னா அவங்க இரண்டு இரண்டு பேருமே வெளிநாட்டுக்காரங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும், கல்வி கொடுக்கணும், மருத்துவம் கா கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய மிஷினரி ஊழியம். அது உண்மையான மிஷினரி ஊழியம், அதுதான் ஊழியம். ஆனால் இந்த கல்யாண்குமார் சொல்ற என்ன சொல்கிறாரு, அவங்க ஜெஸ்ஸி வந்து மிஷினரியாக இந்தியாவுக்கு வந்தாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. இவர் வந்து தமிழ்நாட்டுக்கார், அவங்க ஜெர்மன்கார். வேறு வேறு எப்படி மிஷினரி ஆகிட முடியும்? இப்போது குஜராத்தில் இருக்கிற மிஷினரி வந்து அந்த காலத்தில் ஆங்கிலேயர் வந்தாங்கன்னா அந்த கல்வி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் மருத்துவம் க ப படிப்பை சொல்லி கொடுத்தாங்க, கல்வியை சொல்லி கொடுத்தாங்க பிள்ளைகளுக்கு. ஆனால் இந்த கல்யாண் குமார் என்ன செய்தார்? மிஷினரின்னு பெ பெருமையாக சொல்லிக்கிறாரு, நானா மிஷினரி நானா மிஷினரின்றாரு போலி போதகர், போலி பாஸ்டர் கல்யாண்குமார். மிஷினரின்னா இவர் கல்வி கொடுத்தாரா மக்களுக்கு, இல்லை ஏதோ ஒரு மருத்துவம் பார்த்தாரா? என்ன செய்தார் இவர்? நண்பர்களே, என் வீடியோ கேட்டுன்னு கேட்டுனுங்க. நான் எல்லாத்தையும் வந்து இப்போ எல்லாம் வந்து இவங்க எதையாவது சொல்லி தப்பிச்சுட்டு போகலான்னு என்கிட்ட முடியாது. எப்படி பைபிள் சீக்ரெட் மைக்கேல் ஜேபியால் முடியாது, என்கிட்ட முடியாது. இவங்க ஏதாவது உலகிட்டு போகிறதுக்கு நான் கிடையாது. இவங்களை அடிக்கு அடி நொடிக்கு நொடி இவங்களை பிடிச்சிடுவேன். யார? இந்த போலி போதகர்களை, போலி பாஸ்டர்ஸ். இந்த மாதிரி ஒரு ஏமாற்று வேலை மனிதனே காலமெல்லாம் இன்னும் அதிகமான வருங்காலங்களில் ஏமாற்ற ஒரு யுக்தியை இவங்க மனிதர்களுடைய வாழ்க்கையை அழிக்கும் யுக்தியை இவங்க பயன்படுத்தின்னு இருக்காங்க. ஒரு வளமான வாழ்க்கைக்கு வழி வழி சொல்றது கிடையாது. கல்வி அறிவை வளர்க்க என்ன வழி அதெல்லாம் சொல்ல மாட்டார் கல்யாண்குமார் அவர்கள், மோகன் சி லாசரஸ் அவர்கள். என்ன ஒரு மக்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை இவங்க சொல்கிறாங்க. ஒரு கட்டடத்தை கட்டினாங்க, கை தட்டின பாசிங் பிரேயர், இந்த பிரேயர் அந்த பிரேயர் வந்து போயின்னு வந்து போயின்னு வந்து போயின்னு காசை செலவு பண்ணின்னு பெட்ரோல் போட்டுன்னு வந்து போயின்னு காசை செலவு பண்ணி இதே தான் நடந்துங்க. ஓடி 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 சரீரத்தில் சக்தி எழுது, அப்புறம் வியாதி பாதி ஆகி ஹார்ட் ஃபெயிலியர் கிட்னி ஃபெயிலியர் ஆகி ஆஸ்பத்திரி போய் பல பல ஆயிரம் லட்சங்களை நஷ்டமாகி மனைஞ்சு இந்த வேலை தான் நடந்துங்குது. வேறு என்ன வேலை நடந்துங்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க? வேறு ஏதாவது வேலை நடந்தால் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஐயா ஐயா ஞானிகளே, அறிவில் சிறந்தவர்களே, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கல்யாண்குமாரால் இது வரைக்கும் ப கல்விக்கூடங்கள் இல்லாத இடத்துலலாம் கல்வி கட்டி கல்விக்கூடங்கள் கட்டினார் கல்யாண்குமாரும் மோகன் சி லாசரஸும். ஆ பாரதி நகர் வந்து ஹாஸ்பிட்டலெல்லாம் ஊர் ஊருக்கு போய் மினி கிளினிக் எல்லாம் திறந்தார் அப்படின்னு சொல்லுங்கள்.
இது ஒரு போலி, இது ஒரு போலி வேஷம். இந்த வேடதாரிகளை நம்பி நம்முடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ள வேண்டாம். நாம் சம்பாதிக்கும் காசை இந்த போலி போதகர்களுக்கு அனுப்பி நாம் கடலில் விழ வேண்டாம். நண்பர்களே, சற்று சிந்திகள். எது சரியான வழி, எந்த வழியை வேதம் நமக்கு காட்டுகிறது, நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு இந்த வேதம் என்ன வழி சொல்கிறது, நம்முடைய வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு இந்த வழி வேதம் என்ன வழி சொல்கிறது, சற்று சிந்தியுங்கள். எது சரி, எது தவறு, எது தேவை, எது தேவையில்லை என்பதை நிதானியுங்கள் நண்பர்களே. நம்முடைய சந்ததி சிறப்பாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், கல்வி அறிவு பெற்றதாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தோடு உடல் உறுதியோடு நம்முடைய சந்ததியானது நம்முடைய தலைமுறையில் உருவாக வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய காசையும் நேரத்தையும் நாம் செலவிட வேண்டும் அப்படின்னு நான் சொல்லலைங்க, பைபிள் சொல்லுது. அப்படின்னு நான் சொல்லலை, இயேசு கிறிஸ்து சொல்றார். உன்னையும் நீ உன்னுடைய பிள்ளைகளுக்கும் உன்னுடைய நேரத்தையும் காசையும் செலவு செய்து என்று இயேசு கிறிஸ்து சொல்றார். இப்படி சொல் சொல்கிற ஒரே தெய்வம் இயேசு. அது இந்த போலி போதகர்கள் மண்டையில ஏறலை. எல்லாம் போலியாச்சே. போலிகளை நம்பாதீர்கள் மக்களே, போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள். போலிகளை விட்டு விலகுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அந்த போலிகள் பின்னால் போனால் நம்முடைய வாழ்க்கையும் வீணாய் போயிடும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.